கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல காத்து வந்தீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். தாவீது ராஜா பர்சிலாவை நோக்கி, நீ என்னோட கூட கடந்து வா, எருசலேமிலே உன்னை என்னிடத்தில் வைத்து பராமரிப்பேன் என்றான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான அந்த வேத பகுதியிலே நாம் கடந்து வருகிறதான பொழுது, இந்த அதிகாரம் முழுவதுமாக நாம் வாசிக்கிறதான அந்த நேரத்திலே கீலேயாத்தியனாகிய பர்சிலா மகா பெரிய ஐஸ்வர்யவானாய் காணப்பட்டான். பர்சிலா என்ற பெயருக்கு இரும்பை போன்ற இருதயமுடையவன் என்ற அர்த்தம். அவர் தாவீது ராஜாவை உண்மையாய் சேவித்தான். தாவீது அவருடைய குமாரனாகிய அப்சலோமினால் துரத்திவிடப்பட்ட நேரத்திலே மக்னாயிம் என்கிற அந்த இடத்திலே வந்து தங்கியிருக்கிறார். அப்பொழுது இந்த பர்சிலா அவருக்கு மெத்தைகளையும் கலங்களையும் மண்பாண்டங்களையும் கோதுமைகளையும் வார்க்கோதுமைகளையும் அவருக்கு சாப்பிடுவதற்கு தேவையான சகல வெட்டியும் அவரோடு கூட காணப்பட்டதான ஜனங்களுக்கும் வனாந்தரத்திலே பசியும் இளைப்பும் தவணமாயிருந்த அந்த நேரத்தில் அவருக்கு சாப்பிடுவதற்கு கொண்டு வந்து கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது ராஜாவாக காணப்பட்ட நேரத்தில் மாத்திரமல்ல, அவர் துரத்தி விடப்பட்டு ராஜ மேன்மையை இழந்த அந்த நேரத்திலும் கூட அவருக்கு உண்மையுள்ளவராக இவர் காணப்பட்டார். அப்சலோம் மரணமடைந்த பிற்பாடு தாவீது மீண்டும் அந்த ராஜாவினுடைய அந்த ஸ்தானத்திற்கு எருசலேமுக்கு திரும்பி வருகிறதான அந்த நேரத்திலே பர்சிலா அவனை வழி அனுப்பும்படியாக அங்கே யோர்தான் மட்டும் கடந்து வருகிறார். இந்த தாவீது ராஜா பர்சிலாவை நோக்கி, நீ என்னோட கூட கடந்து வா, எருசலேமிலே உன்னை என்னிடத்தில் வைத்து பராமரிப்பேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அந்த நேரத்தில் பர்சிலா ராஜாவை பார்த்து, நான் ராஜாவோடு எருசலேமுக்கு வர நான் இன்னும் உயிரோடு இருக்கும் ஆயுசு நாட்கள் எம்மாத்திரம், என் குமாரன் ராஜாவாகிய என் ஆண்டவனோடு கூட வருவான், உமது பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்யும் என்று சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். தாவீது மரணமடையும் அந்த நேரத்தில் கூட அவன் தன் குமாரனாகிய சாலமோனை பார்த்து, கீலேயாத்தியனான பர்சிலாவின் குமாரருக்கு தயவு செய்வாயாக, அவர்கள் உன் பந்தியிலே சாப்பிடுகிறவர்களுடன் இருப்பார்களாக, உன் சகோதரனாகிய அப்சலோமுக்கு முன்பாக நான் ஓடிப்போன அந்த நேரத்திலே அவர்கள் என்னை ஆதரித்தார்கள் என்று சொல்லுகிறார். தாவீது தனக்கு உண்மையுள்ளவர்களாய் இருந்தவர்களை கடைசி மட்டும் ஆதரிக்கிற ஒரு தேவனுடைய மனுஷனாக காணப்பட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை உண்மையாக உத்தமமாய் அவரை சேவிக்கிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தரை உண்மையோடு கூட அவரை பின்பற்றுகிற, அவருக்கென்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கடைசி மட்டும் ஆதரிக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு உத்தமராகவும், புனிதருக்கு புனிதராகவும், மாறுபாடுள்ளவனுக்கு மாறுபடுகிறவராகவும் காணப்படுகிறவர். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரை தேடுவதில் இரும்பை போன்ற இருதயமுடையவர்களாய் காணப்படுங்கள். அவரை உறுதியாய் ஒவ்வொரு நாளும் பின்பற்றுங்கள். அநேக நேரங்களிலே நம்முடைய பக்தி காலையில் தோன்றுகிற பனியைப் போல காணப்படுகிறது. பனியானது வெயில் அடித்தவுடன் காணாமல் போவதைப் போல நம்முடைய பக்தி காணாமல் போகிறது. ஆகையால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியவில்லை, ஆதரிக்க முடியவில்லை. உத்தமமும் உண்மையும் நம்மை ஒவ்வொரு நாளும் நம் காக்க வேண்டும். நம்முடைய மனசாட்சி நம்மை குற்றப்படுத்தாதபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் செய்ய வேண்டும். பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரர்கள் குறைந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்திலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தேவனுடைய பிள்ளைகள் உத்தமமாக கர்த்தரை சேவியுங்கள். அப்பொழுது உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆதரிக்கிறவர் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களை பராமரித்து கடைசி மட்டும் வழி நடத்துகிற தேவராய் காணப்படுகிறார். ஆகையால் ஒவ்வொரு நாட்களும் அவரை மாத்திரம் தஞ்சமாய் கொண்டு அவருக்கென்று வாழ்கின்றதான பொழுது, உண்மையாய் அவர் பின்பற்றி கடந்து செல்கிறதான பொழுது கர்த்தர் நம்மை பராமரிப்பார், நம்மை பாதுகாப்பார், நம்மை போஷிப்பார். கடைசி மட்டும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவேன் என்ற வார்த்தையின்படி நம்மோடு கூட வந்து கைவிடாத தேவனாக ஒவ்வொரு நாட்களும் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை பின்பற்றுகிறதான பொழுது, உம்மை நேசிக்கிறதான பொழுது, உம்மோடு கூட வாழ்கிறதான பொழுது நீர் எங்களை பராமரிக்கிறீர், எங்களை போஷிக்கிறீர். நீர் எங்களை ஒவ்வொரு நாட்களும் இதுவே வழி என்று சொல்லி அப்பா நித்தியத்தின் பாதையில வழி நடத்துகிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுகின்ற வார்த்தையின்படி கைவிடாத தேவனாக ஒவ்வொருத்தர் கூடவே இருந்த தேவன் நீர் வழி நடத்துவீராக, நீர் தாங்குவீராக, நீர் தப்புவிப்பீராக. நித்தியத்தின் பாதையில கர்த்தர் வழி நடத்துவீராக. ஒவ்வொரு நாட்களும் ஆற்றுகிறவராய், தேற்றுகிறவராக, பராமரிக்கிற தேவனாய் என் தேவன் கூட இருந்து வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான். ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் எவ்வளவாய் அன்பு வைத்தீரே, என்னில் அன்பு வைத்தீரே.